கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து தமிழகத்தில் இளம்பெண் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்க டாஸ்மாக்கால அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி எம்பி பேசியிருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் டாஸ்மாக் குறைப்பை பற்றியோ மது ஒழிப்பை பற்றியோ எதுவுமே பேசுறதில்ல. அது எப்படி பாக்குறீங்க?
கனிமொழி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்தில் டாஸ்மாக்கை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினார்கள். அது நியாயமான முறையில் நடத்தினார்கள். டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்றத்தில், அதுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்றெல்லாம் வசனம் பேசினார்கள். அவர் மட்டுமில்லை, அவருடைய சகோதரர் அப்போ எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களும் இதே வசனம்தான் பேசினார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து இதை பற்றி ஒரு வார்த்தை கூட கனிமொழி அவர்களோ வேறு யாருமே பேசவில்லை. காரணம் ஆட்சி. அப்போது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒன்று பேசுவார்கள். அதாவது நான் சொல்றது, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு 505 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், நாங்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றுவோம் என்று. ஆனால் இதுவரை வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதில் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா, இப்போ விழுக்காட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 13% தான். அப்போது வெறும் 13% அவங்களுடைய வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றியிருக்கின்ற திமுகவுக்கு மக்கள் நிச்சயமாக மீண்டும் வாய்ப்பு கொடுக்க போகிறது கிடையாது. அதே போன்ற வாக்குறுதி தான் கனிமொழி அவர்கள் சொல்லுவது. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து நிறைய முதலீடு வந்துடுச்சின்னு ஒரு பொய் வாக்குறுதியை முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கு ஒரு புத்தகமே நான் போட்டிருக்கிறேன், ஒரு ஆவணம் போட்டிருக்கிறோம், திமுகவின் பொய் முதலீடுகள் என்று. அதாவது 11,32,000 கோடி தமிழ்நாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது, கையெழுத்து மெமரண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் தான், MOUs. அது வந்து முழுமையாக வந்துடுச்சின்னு முதலமைச்சர் அவர்களும் தொழில் அமைச்சர் அவர்களும் நிதி அமைச்சர்களும் தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, முழுமையாக வந்துடுச்சுன்னு. அதன் பிறகு நான் கேள்வி கேட்டேன். கேள்வி மட்டும் இல்லை, ஒரு புத்தகத்தை வெளியிட்டேன். அந்த புத்தகத்தில் பார்த்தா 11,32,000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU மட்டும்தான். அதில் எவ்வளோ முதலீடு வந்திருக்குன்னா 1 லட்சம் கோடிக்கு குறைவாக, வெறும் 9 விழுக்காடு தான் வந்திருக்கு. இதை புத்தகம் போட்ட உடனே 80 விழுக்காடு முதலீடு வந்ததுன்னு சொன்ன தொழில் அமைச்சர் இல்லை இல்லை 23 விழுக்காடு தான் வந்திருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அதையும் போய் 23 கூட வரல, வெறும் 9 விழுக்காடு தான் வந்திருக்கு. அதனால் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதில் 34 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருச்சுலாம் பொய்யை சொல்லியிருக்காங்க. அதோட என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டில் வருகின்ற தொழிற்சாலை எல்லாமே ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போயிட்டுருக்கு. ஏன்னா இங்கே கரெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். அதனால அந்த ஒரே காரணத்தினால எல்லா முதலீடுகளும் அங்கே ஆந்திராவில். இப்போது கூகுள் எடுத்துக்கங்க, கூகுள் வந்து 1,20,000 கோடி எங்க வைசாக்கு கொண்டு போகிறாங்க. கூகுளுடைய CEO Sundar Pichai தமிழ்நாட்டை சார்ந்தவர். இவங்கெல்லாம் அவர் போய் பார்த்துட்டு, அவங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக கூகுள் போய் சாதாரணமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னு தான் பார்ப்பாங்க. எந்த CEO எந்த முதலாளி இருந்தாலும் அந்த அந்த நிறுவனம் அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னா ஒரு மனசில் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கூகுள் ஆந்திராவுக்கு போகுதுன்னா அப்போ அங்கே இருக்கிற அரசு இவங்களோட சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதே போன்று எத்தனை ஷூ, கொரியன் ஷூ கம்பெனி இங்கே கையெழுத்து போட்டாங்க, 1700 கோடி கையெழுத்து போட்டாங்க கங்கை கொண்டானில் தொழிற்பேட்டையில். அடுத்த மாதம் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டிக்கு 2800 கோடி ரூபாய் அங்கே போய் முதலீடு பண்ணுறாங்க. இப்படி அதே போன்று இந்த BYD company இருக்குது, பில்ட் your ட்ரீம்ஸ்னு கார் இருக்குது, சைனா கம்பெனி இருக்குது. டெஸ்லாவுக்கு போட்டி கொடுக்குற கம்பெனி அது BYD company. இந்த BYD company உதிரி பாகங்கள் வந்து தமிழ்நாட்டில் 2018-19 2800 கோடி ரூபாயில் அங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த கம்பெனி உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற நிறுவனம் இருக்குது. ஆனால் இப்போ மெயின் கம்பெனி எங்கே கொண்டு போகிறாங்கன்னா தெலுங்கானா. எவ்வளோ? 85,000 கோடி ரூபாய்க்கு தெலுங்கானாவில் முதலீடு செய்ய போகிறோம். ஏன்னா இங்கே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆட்சி, ஒரு நிர்வாகம், இதுக்கு மக்கள் மறுபடியும் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க எல்லாம். அதனால் நிச்சயமாக அது ஒருபடியும் ஒரு பொழுதும் ஆக போகிறது கிடையாது.